Vijay Sethupathi ஹோஸ்டாக இருக்கும் பிக் பாஸ் சீசன் 9 பலரது கண்டனங்களையும் எதிர்ப்பையும் சம்பாதித்து வருகிறது. யார் என்ன பேசுகிறார்கள், எதற்கு சண்டை போடுகிறார்கள் என்றே தெரியாத அளவுக்கு ஒரே கூச்சலும் குழப்பமும் தான் இந்த நிகழ்ச்சி. பலர் வெறுப்படைந்து பார்ப்பதையே நிறுத்திவிட்டார்கள் என்பதே உண்மை. இருந்தாலும் ஒரு சிலர் பார்க்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் இந்த வாட்டர்மெலன் திவாகர் செய்யும் கோமாளித்தனங்கள் தான். குறிப்பாக ராஜா ராணி டாஸ்கில் துணிகளை தூக்கியிருந்து இவர் கத்தியதற்கே இவரை வெளியேற்றியிருக்க வேண்டும். ஆனால் இவரை வெளியேற்றாதது மட்டுமல்ல, ஒரு எச்சரிக்கை கூட கொடுக்கப்படவில்லை. மீண்டும் இவர் வந்து டாஸ்கில் இணைந்து கொண்டார். அது மட்டுமல்ல, பெண்களை தொட எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் ஜுல் விட்டுக்கிட்டு தொட முயற்சிக்கிறார். இதற்காக அவருக்கு பல கண்டனங்கள் எழுந்தாலும் அவர் நிச்சயமாக பிக் பாஸ் வீட்டிலேயே தொடருவார் என்பதில் சந்தேகமில்லை. காரணம், கண்டென்று கொடுப்பவர் தற்போதுள்ள நிலையில் இவரும் விஜே பார்வதியும் மட்டும்தான். இவர்கள் இருவரும் வெளியே போய்விட்டால் நிகழ்ச்சி சப்பென்றாகிவிடும். எனவே இவர்கள் எத்தனை அட்டூழியங்கள் காண்பித்தாலும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருந்து இவர்கள் வெளியேற மாட்டார்கள் என்பது மட்டும் நிச்சயம். விஜய் சேதுபதியும் கூட இவரது அத்துமீறிய பேச்சுக்களை கண்டிக்கிறாரே தவிர இவரது செயல்களை கண்டிப்பதில்லை. அதற்கும் ஒரு வரைமுறை வைத்துக் கொண்டிருக்கிறார். விஜய் சேதுபதியே பலத்த விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கிறார். எனவே பிக் பாஸ் சீசன் 9 தற்போது பார்வதியையும் வாட்டர்மெலன் பிரபாகரின் கோமாளித்தனங்களும் நம்பியே நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் மறக்க முடியாத கசப்பான உண்மை.